வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய முதல்வரான திரு ஸ்டாலின் அவர்களை தைலாபுரம் தோட்டத்திற்கு வர சொல்லி அழைப்பு விடுத்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது தமிழகத்தினுடைய அரசியல் களம் மற்றும் தமிழகத்தினுடைய ஊடகங்களுக்கு மத்தியில பெருமளவு பேசப்படக்கூடிய விவாதிக்கப்படக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயமா மாறி இருக்குது. என்ன நடந்ததுன்றத விரிவா பார்ப்போம் வாங்க. நேற்றைய தினம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்களுடைய தைலாபுரம் இல்லத்துல தமிழகத்தினுடைய முன்னணி ஊடகங்கள் மற்றும் சமூக ஊடகங்கள் பங்கேற்கும் விதமாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு என்பது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. இதுல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய ஊடகங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நிருபர்கள், ஊடகவியலாளர்கள் சொல்லிட்டு பலருமே வந்து இதுல பங்கேற்றிருந்திருக்கிறாங்க. அப்ப பலரும் பல்வேறு விதமான கேள்விகளை முன்வைத்தாங்க. ஒரு ஊடகத்தை சார்ந்த நிருபர் மட்டும் வைத்திருக்கக்கூடிய கேள்விதான் இன்றைய தினம் தமிழகத்தினுடைய அரசியல் களத்துல பெரிய அளவுல பேசப்படக்கூடிய மிக முகாந்திரம் மிக்க ஒன்றா மாறி இருக்குது. என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டுல பல்வேறு பிரச்சனைகள் நடந்தேறிட்டு இருக்குது. சென்னையில ஒரே நாள்ல பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் நான்கு பேரு இறந்திருக்கிறாங்க. மேலும் தமிழ்நாட்டுல நாள் ஒன்றுக்கு பல நூற்றுக்கணக்கான பேர் வந்து பல்வேறு பிரச்சனைகளால பலியாகிறாங்க. இதற்கெல்லாம் என்ன தீர்வா இருக்கும்? இந்த இடத்துல இந்த நேரத்துல நீங்க இருந்தா என்ன பண்ணுவீங்க? அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஆட்சி இருந்தா இதனுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த நிருபர் மருத்துவர் ஐயா அவர்கள்ட்ட கேட்க, இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், ஒரு ஆறு மாசம் எங்க கிட்ட ஆட்சியை கொடுங்க, இல்லைன்னா நாங்க சொல்றதையாவது கேளுங்கன்னு சொன்னேன். பலரும் வந்து இதை விமர்சனம் பண்ணாங்க, பலரும் விவாதம் பண்ணாங்க. ஆனா உங்களுக்கு தெரியாததுல, யாருக்கு அந்த நிருபர்களை பார்த்து ஐயா சொல்றாங்க, உங்களுக்கு தெரியாததுல நீங்க தான் பல்வேறு செய்திகளை தினமும் கொண்டு போயிட்டு மக்கள் மத்தியில சேர்த்துட்டு இருக்கிறீங்க. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, போதை பிரச்சனை, கஞ்சா கடத்தல சொல்லிட்டு நிறைய இங்க நடந்துகிட்டு இருக்குது. இதற்கெல்லாம் இங்க யார் காரணமா இருக்கிறாங்க அப்படின்னாக்க நடப்புல இருக்கக்கூடிய திமுகவினுடைய அரசு தான். சட்டம் ஒழுங்கு, அது இன்னும் அழுத்தி சொன்னாங்க, சட்டம் ஒழுங்கு. இந்த சட்டம் ஒழுங்கு இங்க சந்தி சிரிச்சுட்டு இருக்குது. சட்டம் ஒழுங்கு அப்படின்றது இங்க இல்லாம இருக்குது. காரணம் என்ன அப்படின்னாக்க ஒண்ணும் கிடையாது. நான் இப்ப கூட சொல்றேன், நான் ஏற்கனவே ஆறு மாசம்ன்றது கேட்டேன், ஆட்சி கேட்டேன், எங்கள்கிட்ட கொடுத்து பாருங்க நாங்க எப்படி பண்ணோம்னு சொன்னேன். ஆனா அதை பலரும் வந்து பல்வேறு வேடிக்கையா எடுத்துக்கிட்டீங்க. இப்ப நான் சொல்றேன், முதல்வர் அவர்களை தைலாபுரம் தோட்டத்துக்கு வர சொல்லுங்க, நான் வந்து முதல்வர் அவர்களுக்கு சில விஷயங்களை சொல்றேன், நான் வந்து சில ஐடியாக்கள்லாம் கொடுக்குறேன், அதை அவர் கேட்டுக்கிட்டு ஒரு ஆறு மாசம் செஞ்சாருன்னா போதும், எனக்கு அந்த கிரெடிட் வேணாம், அவருக்கு நான் நல்ல பேர் வாங்கி தரேன். எப்படி எனக்கு அந்த கிரெடிட்டோ அதை வெளியில வரக்கூடிய வாழ்த்து எதுவும் தேவையில்ல, அவர் இங்க வர சொல்லுங்க, அவருக்கு என்ன எப்படி ஆட்சி பண்ணணும், எப்படி இந்த பிரச்சனையெல்லாம் ஆட்சி பண்ணுன்றதை விட இந்த மாதிரியான சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள்லாம் இருக்குது இல்லையா, இதெல்லாம் எப்படி வந்து தீர்க்கணும்னு சொல்லிட்டு நான் சொல்றேன். அதுவும் வந்து என்ன ஒரு தலைவரா கூட பார்த்துட்டு வர வேணாம், ஒரு ராமதாசன் வந்து தைலாபுரத்து ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாரு, அவர் யார் போய் சும்மா பார்த்துட்டு வரோமே, அவருடைய ஆலோசனையாவது கேட்டுட்டு வருவோம்னு சொல்லிட்டு இங்க வர சொல்லுங்க, நான் சொல்லி தரேன் அவருக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கு, எப்படி இதெல்லாம் வந்து அழித்தொழிக்கலாம்னு சொல்லிட்டு நாங்க வந்து எல்லா ஐடியாவும் வச்சிருக்கிறோம்.
இதை முதல்வர் கேட்டாலே போதும், அவருடைய ஆட்சிக்கு நல்ல பேர் வரட்டுமே, பாமகவுக்கு நல்ல பேர் வரணும்னு அவசியம் இல்லை, அவருடைய ஆட்சிக்கு நல்ல பேர் வரட்டுமேன்னு சொல்லிட்டு சொல்றாரு. மேலும் வந்து அந்த பத்திரிகையாளர் கேட்கிறாரு, சார் எல்லாருமே வந்து இப்படிதான் சொல்றாங்க, ஆனா அது உங்களால மட்டும் எப்படி சாத்தியமாகும், நீங்க இப்படி சொல்றீங்களே, இது வந்து ஒரு விவாத பொருட்டா மாறாதான்னு கேட்டதுக்கு ஆகாது. காரணம் என்ன அப்படின்னா, காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. காவல்துறைக்கு தெரியாம இங்க எதுவுமே நடக்கிறது கிடையாது. காவல்துறை நினைத்தால் ஒரே நாள்ல ஒரே நாள்ல அதிகபட்சம் ரெண்டு நாள்ல பல்வேறு விதமான இந்த போதைப் பொருட்கள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த கொலை கொள்ளை அது போன்ற பிரச்சனைகள் எல்லாமே அவர்களால நிவர்த்தி செய்ய முடியும். நான் வேணா நடத்தி காட்டுறேன், அதிகமா தேவையில்லை. எனக்கு வந்து ஒரு இருபது சப் இன்ஸ்பெக்டரை கொடுங்க, ஒரு ட்ரைனிங் வெல் ட்ரைனடு போலீஸ் ஆபீசர்ஸா ஒரு இருபது பேரை கொடுங்க, அவங்கள்ட்ட நான் சொல்ற விதத்துல அவங்க நடந்தா போதும். நான் வந்து ஒரு பொட்டல கூட, இதுதான் முக்கியமான நோட்டிஃபைடு வேர்டு, ஒரு பொட்டல கூட கஞ்சா இல்லாம எல்லாத்தையும் நான் காலி பண்ணி காட்டுறேன். இங்க எதுவும் முடியாம இல்லை, முயற்சிக்காம இருக்கிறாங்க. எதுவுமே செய்யாம இருந்தா அப்புறம் இந்த மாதிரி பிரச்சனை தான் நடக்கும். ஒரு நாளைக்கு பத்து பேர் என்ன, ஒரு நாளைக்கு நூறு பேர் கூட இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்க நடக்கும்னு சொல்லிட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்றாங்க. இதை பேஸ் பண்ணி பல்வேறு ஊடகங்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஆஹ் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஆறு மாசம் ஆட்சி கேட்கிறாரு, இவரு சொல்றதை வந்து முதல்வர் கேட்கணுமான்னு சொல்லிட்டு சில தற்குறிகள் என்ன பண்றாங்கன்னா, மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்ன விஷயத்தை விவாத பொருட்டா மாத்துறாங்க. நான் கேட்கிறேன், இப்ப மூணு ஆண்டு காலம் மூன்று ஆண்டு காலம் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துறீங்க. இந்த மூன்றரை ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டத்துல நீங்க ஒண்ணும் இல்ல, திமுகவினுடைய ஆட்சி வந்ததற்கு பின்பா பாருங்க எவ்வளவு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, எவ்வளவு உயிரிழப்புகள் நடந்துகிட்டு இருக்குது, எவ்வளவு கொலை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது, எவ்வளவு கொலை சம்பவங்கள் நடந்துட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி எப்படி வைக்க போறீங்க? மேடையில ஏறி பேசுறா மட்டும் போதுமா? நாங்க வந்து எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிருவோம், நாங்க இந்த மக்களுக்கானவர்கள், இந்த மண்ணுக்கானவர்கள் சொல்லிட்டு ஒரு பக்கம் மேடையில பேசிட்டு இருக்கக்கூடிய இதே அரசாங்கம் தான் மது பக்கம் மது ஆலையை திறந்து வச்சுக்கிட்டு, மது கடையை திறந்து வச்சுட்டு, மது ஆலைகளுடைய உரிமைகளா இருந்துட்டு இந்த மக்களினுடைய வாழ்க்கையை சீரழிச்சுட்டு இருக்கு. மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்றதுல என்ன தவறு? இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள்ல இங்க வந்து எப்படி சொல்றது, அதை அவங்க வந்து பூரண மதுவிலக்கு அமல்படுத்தியிருக்கிறாங்க. பல்வேறு பீகார்ல அமல்படுத்தியிருக்கிறாங்க. பீகார்ல அமல்படுத்துறதுக்கு அப்புறம் ஒரு ஆய்வு என்ன சொல்லுது தெரியுமா? மருத்துவ ஆய்வு, எட்டு ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு, எட்டு ஆண்டுகள்ல பெரிய அளவுல இங்க பிரச்சனை இருந்தது. அதுல அந்த பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழல் தற்போது இந்த மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அமல்படுத்ததுக்கு அப்புறம் குறைஞ்சிருக்குது. இறப்பு விகிதம் குறைஞ்சிருக்குது, நோய்வாய விகிதம் குறைஞ்சிருக்குது, விபத்து விகிதம் குறைஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதே போல அங்க இருக்கக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ் என்ன சொல்றாங்க, நிறைய பிரச்சனைகள், சட்டம் ஒழுங்கு பிரச்சனைகள் குறைஞ்சிருக்குன்றாங்க. அப்படி வந்து அண்டை மாநிலங்கள்லாம் செய்யக்குள்ள இந்த மாநிலத்துல செஞ்சா என்ன? அப்ப நீங்களும் செய்ய மாட்டீங்க. சரி, செய்யறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கறவரு கேட்க மாட்டீங்களா? இதுதான் கருத்து. ஐயா ஒன்னும் தப்பா சொல்லி, ஐயா தான் தெளிவா சொல்றாங்களே. ஏங்க நான் முதல்வருக்கு சொல்றேன், நான் கொடுக்குற ஐடியா, இந்த ஐடியா முதல்வர் கேட்கட்டும், அதை அவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணட்டும், இம்ப்ளிமெண்ட் பண்ணட்டும், நடைமுறைப்படுத்தட்டும், அவருக்கு மட்டுமே அந்த கிரெடிட்டு. இது இது ஒரு ஒரு முக்கியமான, இது யார் சொல்லுவா? யாராவது சொல்லுவாங்களா?
அப்ப அவருக்கு நல்லது நடந்தா மீண்டும் அவர் ஆட்சி வரத்துக்கு கூட வாய்ப்பு இருக்கு. இது உள்ள இருக்கக்கூடிய உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வரணும்னு கூட விரும்பல. பாமக சொல்றது அதுதான். ஆட்சியில் இருப்பவர்கள் அந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், அதுதான் எங்களுடைய கனவு. எங்களுடைய எண்ணம் என்னன்னா மக்கள் நல்லா இருக்கணும். அது யார் செஞ்சா என்ன, அதுக்கு நாங்க வழிவகை தரோம்ட்டு மருத்துவர் ஐயா அவர்கள் நேற்று தினம் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களை முன்னிறுத்தி மருத்துவர் ஐயா அவர்கள் பேசியிருக்கிறார். இன்னைக்கு சாதாரணமா நம்ம எடுத்துட்டு போக முடியாது இந்த கஞ்சா கொலை பிரச்சனை எல்லாத்தையுமே. இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடக்கக்கூடிய கொலை சம்பவங்களுக்கு நூத்துக்கு எழுபது சதவீதம் மது கஞ்சா தான் காரணமா இருக்கு. அதே போல கொள்ளை சம்பவங்களுக்கும் நூத்துக்கு எழுபது பர்சன்டேஜ் மதுவும் கஞ்சாவும் தான் காரணமா இருக்கு. கற்பழிப்பு சம்பவங்களுக்கு மதுவும் கஞ்சாவும் தான் காரணமா இருக்கு. அடிதடிக்கு அதேதான் காரணமா இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி இந்த இளைஞர்களுடைய வாழ்க்கையும் இந்த தலைமுறையினுடைய வாழ்க்கையும் நாசமா போறதுக்கு இந்த மதுவும் கஞ்சாவும் தான் அடிப்படையா இருக்கு. சோ அப்படி இருக்கக்கூடிய அந்த கொடூர முகம் கொண்டு இருக்கக்கூடிய இந்த கஞ்சாவையும் மதுவையும் நான் அந்த நாட்டில இருந்து விரட்டல அப்படின்னா ஓய மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்லணும், இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறவர்கள் சொல்லணும். ஆனா சொல்ல மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவர்களுக்கு தேர்தல் நேரம் வரும்போது மட்டும்தான் மக்களிடம் வாக்கை கவர வேண்டும் என்பதற்காக சில வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். ஆனால் வாக்கை கவர்ந்த பின்பு, வாக்கை பெற்ற பின்பு அழகு அடுக்கு மாடியில் உட்கார்ந்துட்டு நல்லா ஹாயா ஏசி காத்த வாங்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. அவங்களுக்கு இந்த மக்கள் மீது ஒண்ணும் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஈவு இரக்கம் கூட கிடையாது தான் நம்ம சொல்லணும். இதையெல்லாம் கேட்டுட்டு முதல்வர் என்ன பண்ணுவாரு? ஆஹ் அப்படியே கேஷுவலா கடந்து போயிடுவார். அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க? கடந்து போயிடுவாங்க. நம்ம ஒரு ட்விஸ்டாக கேட்போம், காவல்துறை மட்டும் நினைச்சதுன்னா அதை முடி இதை வந்து அழித்தொழிக்க முடியுமா முடியாதா? நீங்களே சொல்லுங்க, பார்க்கக்கூடியவர்கள் சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எல்லாமே, எங்க எது எப்படி எந்த இடம் யாரு எப்பப்போ எல்லா கேள்விகளுக்கும் அவர்கள்ட்ட விடையும். அவர்கள் முனைந்தால், அவர்கள் முயற்சித்தால் இந்த நாட்டுல இதெல்லாம் குறையும். இதுதான் விஷயம். இதுல சில பேர் ஐயாவுக்கு பதவி ஆசை வந்துடுச்சு, ஆறு மாசம் ஆட்சி கேட்கிறாரு, ஆஹ் ஓட்டு போட்டு ஓட்டு மக்கள் உங்களை போட்டு தேர்ந்தெடுக்க முடியாது இப்படி கேட்கறீங்களான்றான். எவ்வளோ ஒரு தற்குறித்தனம். நாங்க என்ன சொன்னோம், ஒரு ஆறு மாசம் ஆட்சியை நான் சொல்றபடி நடத்துங்க. யாருக்காக? ஐயாவுக்காகவா? பாமகவுக்காகவா? இல்ல வன்னியர்களுக்காக மட்டுமா? கிடையாது, ஒட்டுமொத்த மக்களுக்காக. ஒட்டுமொத்த மக்களுக்காக தான் ஐயா அவர்கள் அன்னைக்கு சொன்னார். ஏன் கேட்டுதான் பாருங்களேன், அதுல என்ன தப்பு? ஒண்ணுமே கிடையாது. ஒரு ஆலோசனை கேட்கறதுல என்ன இருக்கு? இப்ப நீங்க ஒழிச்சிருவீங்களா? கஞ்சாவெல்லாம் ஒழிச்சிருவீங்களா? கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு ஒரு குறிப்பிட்ட பேர் செத்தான்ற அன்னைக்கு மட்டும் இத்தனை பேரை நாங்க கடத்திட்டோம், இது இத்தனை பேர் வந்து கள்ளச்சாராயத்துல வச்சிருந்தானுங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறை என்ன பண்ணாங்க, நாங்க மறைமுகமா எல்லாத்தையும் அவங்கள அரெஸ்ட் பண்ணிட்டோம், கள்ளச்சாராயத்தெல்லாம் வந்து அடிச்சு உடைச்சிட்டோம் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் அந்த கைது செய்யப்பட்டவங்க எங்க போனாங்கன்னு தெரியல, ஆயிரக்கணக்கான லிட்டரை பறிமுதல் பண்ணாங்க, அந்த கள்ளச்சாராயம் எங்க போச்சுன்னு தெரியல.
இப்படி இருந்தா எப்படி ஒழியும்? இப்படி இருந்தா எப்படி மக்கள் நிம்மதியா இருப்பாங்க? இதுதானே மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்றாங்க. காவல்துறையும் தமிழ்நாட்டினுடைய அரசும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டுல கஞ்சா கலாச்சாரம், போதை கலாச்சாரம் முற்றிலுமாக அழித்தொழிக்கப்பட வேண்டும். அதற்கான ஆலோசனை உங்களுக்கு தேவைன்னாக்க தாராளமா தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று கேட்டு வாருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KALLIPPADI SETHUPATHI. நன்றி, வணக்கம்.